மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான திருச்செபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது இறை இரக்கத்தின் ஆண்டவரின் ஜெபமாலை. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டிவைன் மர்சி ரோசரி பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். மிக மிக வல்லமையான ஜெபமாலை, நம் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படும் ஜெபமாலை. ஏன்னா ஆண்டவருடைய இரக்கம் மட்டும்தான் இன்றைக்கி நம்மளை எல்லாத்தையுமே வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அதாவது அவருடைய இரக்கம் எவ்வளவு உயர்ந்ததுன்னா கணக்கிட முடியாது, எண்ண முடியாது, அளவிட முடியாதுன்னா, அவர் இருக்கும்போது அவரை எந்த தப்புமே செய்யாதவரை அவ்வளவு அசிங்கப்படுத்தி கொடுமைப்படுத்தி ஒரு அசிங்கமான சிலுவை மரணத்தை கொடுத்தோம். நம்ம பாவங்களுக்காக, நம்ம செய்த எல்லா தவறுகளுக்காக அவர் தவறே செய்யாதவர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் நம்மெல்லாம் யாருக்காவது ஏதாவது நம்மளுக்கு தப்பு செஞ்சிட்டாங்கன்னா, திட்டாங்கனாவே நம்ம திருப்பி திட்டிடுவோம், கோவப்படுவோம், மன்னிக்க மாட்டோம். ஆனால் இவ்வளவு செய்த நம்மை அவர் இறந்த பின்னும் மன்னிக்கின்றார். அந்த உயர்ந்த உள்ளம் வேற யாருக்குமே இல்லை. அதாவது கிறிஸ்து ராஜானா இரக்கத்தின் ராஜா தான். ராஜானா எல்லாமே அளவிட முடியாது, அவருடைய இரக்கமும் அது போல அளவிட முடியாது. அவர் இறந்த பிறகு ஒரு காதும் மாலையானா கண்ணும் தெரியாத ஒரு சேவகர் ஈட்டியால் அவர் விழாவில் குத்துறாரு. அவர் இறந்துட்டாரான்னு சோதிக்கிறதுக்கு. அப்படி குத்தும்போது அவர் விழாவிலிருந்து ரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடியது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த ஒரு தண்ணீர் துளியும் அந்த திரு ரத்தமும் அவருடைய காதுகளில் கண்ணிலையும் பட்டு உடனே அவர் சுகமானாராம், குணமானாராம். அந்த நிமிஷமே அந்த சோல்ஜர் வெக்கி தலை குனிந்து போனாராம். இவ்வளவு நல்லவருக்கா, இவ்வளவு வல்லமையுள்ள ஆண்டவருக்கா நான் இவ்வளவு துரோகங்களும் அவமானங்களும் காரி உமிழ்ந்தும் செய்தேன்னு சொல்லி மனம் நொந்து ரொம்ப துடிச்சு போனாராம். அவ்வளவு இரக்கம் மிகுந்தவர் தான் நம்முடைய இரக்கத்தின் அரசர். ஃபௌஸ்டின் அம்மான ஒரு சிஸ்டருக்கு, ஒரு கன்னியருக்கு இறை இரக்கத்தின் ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார். என்னுடைய இருதயம் இரக்கம் நிறைந்தது என்று நீ எல்லாத்துக்கும் சொல்லு. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க பாவம் பெருகிருச்சு, எனக்கு மன்னிப்பே கிடையாது, எனக்கு பாதாள நரகம்னு நினச்சிட்டு பயந்துட்டு இருக்காங்க. அதனால நிறைய பேர் பாவ சங்கீர்த்தனம் பண்ணல. ஆனால் என்னுடைய இதயம் வெது வெதுப்பாக காத்து கொண்டிருக்கிறது, பாவிகளுக்காகவே நான் இருக்கிறேன். யாரெல்லாம் இந்த 3 மணி இரக்கத்தின் நேரத்தில் என்னிடத்தில் என்ன கேட்டாலும் அதை தருவேன், அவர்கள் பாவங்களும் மன்னிக்கப்படும் சொல்லி ஃபௌஸ்டின் அம்மாவுக்கு காட்சியில் இறையிறக்கத்தின் அரசர் சொன்னார். அவங்களுக்கு வரைய தெரியாது. அந்த அம்மா ஒரு டைரி எழுதுவாங்க, ஃபௌஸ்டினாஸ் டைரின்னு சொல்லிகிட்டே இருக்கும், குறிப்பேடுன்னு இருக்கும். அதில் எல்லாமே இருக்கும், எப்படி ஜெபம் சொல்லணும். இயேசுவே நான் உன்னில் நம்பிக்கை வைக்கிறேன், என் மீதும் என் குடும்பத்தார் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். அப்புறம் பரிசுத்தரை, வல்லமை மிக்க பரிசுத்த தேவனே, நித்திய பரிசுத்த தேவனே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெபத்தை இறையிறக்கத்தின் அரசரே காட்சி கொடுத்து ஃபௌஸ்டின் அம்மாவுக்கு சொன்னாங்க. இது 2000வது வருஷத்தில், அந்த இயர் ஆஃப் 2000 தான் இது அப்ரூவல் ஆச்சு. இப்போ என்னன்னா 2025 நம்ம ஜூப்ளியில் இருக்கோம், சில்வர் ஜூப்ளி 25வது ஆண்டில் வந்து இந்த ஜெபமாலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது கிராக்கோன்னு ஒரு இடத்துல தான் வந்து காட்சி கொடுத்தாரு அந்த சிஸ்டருக்கு. அந்த சிஸ்டருக்கு வந்து ஒரு லெட்ரு கூட நல்லா எழுத தெரியாது, நிறைய அதில் வந்து மிஸ்டேக்ஸ் இருக்கும், தவறுகள் இருக்கும், அவ்வளோவா எழுத படிக்க தெரியாது அந்த ஃபௌஸ்டினா சிஸ்டருக்கு. ஆனால் ஆண்டவர் சொல்ல சொல்ல அவங்க எழுதுனது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக எந்த தவறும் இல்லாமல் எப்படி ஜெபம் பண்ணணும், எதற்காக 3 மணி நேரத்தை அனுசரிக்கணும், அந்த ஆண்டவர் உயிர் விட்ட நேரம் எவ்வளோ வல்லமையானது, எது கேட்டாலும் கிடைக்கப்பெறும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே வந்து இந்த ஜெபமாலையில் வந்து அவர் குறிப்பேடுல வந்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உதவுனவங்க வந்து ஃபாதர் மைக்கேல் கார்கோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. இந்த ஜெபமாலையில் பார்த்தீங்கன்னா 2 கதிர்கள் வந்திருக்கும், ரத்தமும் தண்ணீருமாக இருக்கும். ஆண்டவருடைய ரத்தமும் அவருடைய இருதயத்திலிருந்து வழிந்தோடிய தண்ணீரும் குறிக்கின்றது. மிக மிக வல்லமையான ஜெபமாலை. ஒரு பக்கம் ஆண்டவருடைய இரக்கம், அதாவது தண்ணீராக, இன்னொரு பக்கம் அவருடைய திரு ரத்தம் அப்படியே நம்மளை பாவத்தை மன்னிக்கிறதுக்காகவும் அவருடைய அன்பு வெளிப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜெபமாலையில் ஃபர்ஸ்டின் அம்மாவோடதும் அவருக்கு கன்ஃபஸராக இருந்த ஸ்பிரிச்சுவல் இவரோடதும் அந்த ஃபோட்டோவும் 2 பேர்த்தது இருக்கும். கீழே இறையிறக்கத்தின் அரசர் ரொம்ப அழகாக கதிர்களோட, ஒரு சில இதில் வந்து ப்ளூ கலரும், ஒரு சில இதில் சிகப்பும், ஒரு சில இதில் வந்து சிகப்பும் வெள்ளையுமாக 2 இது காட்சிகள் இருக்குது. ஸோ இவ்வளோ வல்லமையான ஜெபமாலையை நாம் பக்தியோடு 3 மணிக்கு நம்ம ஃப்ரீயாக இருந்தோம்னா கண்டிப்பாக இரக்கத்தின் நேரத்தை அனுசரித்து இந்த இரக்கத்தின் ஜெபமாலையை ஜெபித்து ஆண்டவர் இரக்கத்தை பெறுவோம், நிறைய ஆசிரியர்களை கொடுப்போம். ஏன்னா இரக்கத்தின் நேரத்தில் என்ன கேட்டாலும் அனுகூலமாகும்னு சொல்லிட்டு இரக்கத்தின் அரசரே வாக்கு கொடுத்திருக்கிறார், வாக்கு மாறாவது கொடுத்திருக்கிறார், அதை அனுசரிப்போம். இரக்கத்தின் அரசரே எங்கள் மீது இரக்கமாயிரும், இரக்கத்தின் அரசரே எங்களை உமது தண்ணீராலும் உமது திருரத்தத்தாலும் கழுவி தூய்மைப்படுத்தி அருளும். மரியே வாழ்க.